வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு ரேஷன் கார்டில் இருந்து யாரோட பேராவது நீக்கணும் அப்படின்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போது குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க பேரை ரிமூவ் பண்ணுறப்போ சில நேரங்களில் வந்து அது ரிஜெக்ட் ஆகும். ரிஜெக்ட் ஆகாமல் எப்படி ரிமூவலுக்கு அப்ளை பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரௌசரில் tnpds வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கோங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர் நீக்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணுங்கள். கீழே கேப்சா டைப் பண்ணுங்கள். இப்போ உங்கள் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை டைப் பண்ணுங்கள். ஓடிபி டைப் பண்ணிட்டு பதிவு செய்யுன்னு கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். இதில் குடும்பத் தலைவரோட டீட்டெயில்ஸ்லாம் வரும், பார்த்துக்கோங்க. கீழே வந்தீங்கன்னா மேலேயே குடும்ப உறுப்பினர் நீக்கன்னு அதிலே செலக்ட் ஆகிருக்கும். கீழே வந்து ஆவண வகையை தேர்ந்தெடுக்கும்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இறப்புச் சான்றிதழ், திருமணச் சான்றிதழ், தத்தெடுப்புச் சான்றிதழ் இதை ரெண்டு இருக்கும். இப்போ இறப்புச் சான்றிதழ் கொடுத்தோம்னா அவங்க டெத் சர்டிஃபிகேட் கொடுத்தோம்னா நீக்கிடுவாங்க. அதே நேரத்தில் தத்தெடுப்பு சான்றிதழ் அதையும் கொடுத்தோம்னாலும் அவங்க பேரை நீக்கிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த திருமண சான்றிதழ் வந்து நிறைய பேருக்கு இது என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற டவுட் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு மேரேஜ் இன்விடேஷன் இருந்தால் அதுவே போதும், இன்விடேஷனே கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மேரேஜ் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட்டும் வச்சு கொடுக்கலாம். இப்போது மேரேஜ் ஆனவங்க பேரை நம்ம ரேஷன் கார்டுலேருந்து ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நம்ம புதுசாக கார்டை அப்ளை பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து நேம் ரிமூவ் பண்ணுவோம். இப்போது தனி குடும்பமாக வசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான், தனி குடும்பமாக இருந்து தனியாக சமையல் பண்ணி வசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ண முடியும். அவங்களுக்கு தான் ration card கிடைக்கும். அதனால் வந்து இப்போ நீங்கள் யார் பேரை ரிமூவ் பண்ணுறீங்களோ அவங்க தனியாக தான் வசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ எந்த அட்ரஸில் இருக்காங்களோ அதுக்கு ஏதாவது அவங்கக்கிட்ட ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் இருந்துச்சுன்னா இந்த மேரேஜ் இன்விடேஷனோ இல்லை மேரேஜ் சர்டிஃபிகேட்டோடு சேர்த்து அந்த அட்ரஸ் ப்ரூஃபையும் வச்சு அப்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேர் ரிமூவ் ஆயிரும். இப்போ மேரேஜ் இன்விடேஷன் இல்லைனா மேரேஜ் சர்டிஃபிகேட் ரெண்டில் ஏதாவது ஒன்று. அது இல்லாமல் வந்து இப்போது அவங்க எந்த அட்ரஸில் வந்து வசிக்கிறாங்களோ அந்த அட்ரஸ் ப்ரூஃப், இது ரெண்டையும் ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து நீங்கள் டாக்குமெண்ட்டாக அப்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நேம் ரிமூவ் ஆயிரும். அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்துட்டு உங்களோட கேஸ் பில் இல்லைனா Aadhaar card, voter I D, bank passbook இல்லைனா வாடகை பத்திரம், இதில் எது வேணாலும் கொடுக்கலாம். அது எப்படி ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறதுங்கிறத பற்றி இப்போ நான் சொல்கிறேன். உங்கள் ப்ரௌசரில் வந்து I love பிடி பிடிஎஃப்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும், அந்த லிங்க்குள்ளே உள்ளே போங்க.
இப்போ உங்கள் கையில் இருக்க டாக்குமெண்ட் வந்து பிடிஎஃபாக இருந்துச்சு அப்படின்னா மெர்ஜ் பிடிஎஃப் கொடுத்து ரெண்டு பிடிஎஃப் ஃபைலையும் மெர்ஜ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இமேஜாக இருக்குது அப்படின்னா ஜேபெக் டு பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஜேபெக் டு பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல செலக்ட் ஜேபெக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உங்கள் இமேஜ் ஃபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் ஃபைலுக்கும் இதே மாதிரி தான் பண்ணணும். இமேஜ் ஃபைல் செலக்ட் பண்ணிங்க, ஃபஸ்ட்டு ஃபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் ஆட் ஃபைல் கொடுத்துட்டு இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அடுத்து இன்னொரு இமேஜ் இருக்கும், இன்னொரு டாக்குமெண்ட்டையும் அதே மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே கன்வெர்ட் பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டவுன்லோட் பிடிஎஃப்னு வரும், அதை கிளிக் பண்ணி உங்கள் பிடிஎஃப் ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட இமேஜ் எல்லாமே ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் ஆகிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அடுத்து மறுபடியும் tnpds வெப்சைட்குள்ளே போயிட்டு சூஸ் ஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மெர்ஜ் பண்ணி வச்ச அந்த பிடிஎஃப் ஃபைலை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்து பதிவேற்றுன்னு கொடுத்துங்க. இணைக்கப்பட்டுள்ள ஆவணம் பதிவேற்றப்பட்டதுன்னு வந்துருச்சு. அதுக்கடுத்து கீழே வந்து இந்த இடத்துல ரீசன் டைப் பண்ணணும். ரீசன் வந்துட்டு my son got married இல்லைனா my daughter got married அப்படின்னு போட்டுருங்க. அதே மாதிரி ரீசன் வந்து த தமிழ்லையும் டைப் பண்ணணும், அதே மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. எனது மகனுக்கு திருமணம் ஆகிவிட்டது அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. எனது மகனுக்கு திருமணமாகி தனி குடும்பமாக வசிக்கிறார் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா இங்கே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேரெல்லாம் காட்டும். அதில் யார் பேரை வந்து ரிமூவ் பண்ண போகிறீங்களோ அவங்களுக்கு நேராக ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு கீழே உறுதிப்படுத்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் ஒரு பாக்ஸ் காட்டும், அந்த பாக்ஸ்லையும் டிக் பண்ணிவிட்டு பதிவு செய்யணும்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட விண்ணப்ப எண் வந்துடும். அதை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். இப்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் குடும்பத் தலைவர் பேரை நீக்கணும் அப்படின்னா குடும்பத் தலைவரை வேறு யாராவது ஒருத்தரை மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்க பேரை நீக்க முடியும். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.